அவன் பேசுவான், நான் பார்த்து விட்டேன், நான் கேள்விப்பட்டு விட்டேன், என்னிடம் சொன்னார். இவங்ககிட்ட தான் வந்து அமித்ஷா சொன்னார். விளக்கு வச்சு பார்த்தவனுங்க பக்கத்திலே அப்படியே விளக்கு வச்சு பிடிச்சி பார்த்தவனுங்க சொல்லுவானுங்க, அண்ணா திமுக இது நடந்து விட்டது, அது நடந்து விட்டது, சண்முகம் என்று வெளியேறுகிறார், தங்கமணி போகிறார், எங்கயா போனோம்? ஏ உயிருள்ளவரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது எங்க கட்சி, எங்க கட்சிடா இது அண்ணா திமுக, தொண்டர்கள் நிரம்பிய கட்சி, தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி, தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம். இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல, திமுக இல்ல, இது அண்ணா திமுக. ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் தைரியம், உங்க மன உறுதி தான் அண்ணா திமுகவை எடப்பாடியார் 2024 மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நாம் அமர வைக்க வேண்டும் என்பது கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.